43 வருடம் ஒருவர் குற்றம் செய்யாமல் தண்டனையை அனுபவித்துள்ளார். இவர் இந்தியாவை பிறப்பிடமாக கொண்ட சுப்பிரமணியம் வேதம் அக்டோபர் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள Pennsylvania சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டுள்ளார். சுப்பிரமணியத்துக்கு இப்ப வயது 64. 9 மாத கை குழந்தையாக இருக்கும் பொழுது பெர்மனன்ட் ரெசிடென்ட் ஸ்டேட்டஸ் உடன் தான் குடும்பத்துடன் அமெரிக்கா சென்றுள்ளார். இவருக்கு சூட்டப்பட்ட இந்த கொலை வழக்கு 1983ஆம் ஆண்டு முதலாவது ட்ரையல் நடைபெற்றது, பயனளிக்கவில்லை. 1988ஆம் ஆண்டு இரண்டாவது ட்ரையலும் நடைபெற்றது, அதுவும் பயனளிக்கவில்லை. இவருக்கு ஆயுள் தண்டனை தான் வழங்கப்பட்டது. ஆனால் 2022ஆம் ஆண்டு 40 வருடங்களுக்கு பிறகு இந்த கேஸில் ஒரு திருப்பம். சுப்பிரமணியம் வைத்திருந்த துப்பாக்கியிலிருந்து இந்த குண்டு சுடப்படவில்லை என்று FBI இன்வெஸ்டிகேஷனில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு 43 வருட சிறை தண்டனையின் பின் சுப்பிரமணியம் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். ஆனால் விடுதலை செய்யப்பட்டு ஒரு சில நிமிடங்களில் ஐசினால் மறுபடியும் கைது செய்யப்பட்டுள்ளார் இந்தியாவுக்கு டிபோர்ட் செய்வதற்காக. இந்த கேஸில் நிறைய திருப்பங்கள் இருக்கு. என்னதான் நடந்தது என்பதை பார்ப்போம். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? 1980 முற்பகுதியில் 19 வயதுடைய Thomas Kinser என்ற ஒரு போயை காணவில்லை. சரியா 9 மாதத்துக்கு பிறகு செப்டம்பர் 1981ஆம் ஆண்டு அவருடைய உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது ஒரு படுகுழிக்குள்ள, அதுவும் காலேஜுக்கு பக்கத்தில். தலையில யாரோ சுட்டு தான் அவரை கொலை செய்து உள்ளனர். சுப்பிரமணியம் வேதம் 1962ஆம் ஆண்டு 9 மாத கை குழந்தையாக PR ஸ்டேட்டஸுடன் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வந்தவர். இவர் தன்னுடைய பருவ காலம் ஹை ஸ்கூல் எல்லாமே அமெரிக்காவில் முடிச்சுட்டு கடைசியாக Pennsylvania யூனிவர்சிட்டியில் படித்து வந்தார். அதே யூனிவர்சிட்டியில் லேபில் ஒரு டெக்னீஷியனாக வேலை செய்து வந்துள்ளார். இந்த நாள் தான் Thomas Kinser காணாமல் போன நாள். 1980ஆம் ஆண்டு தாமஸ் கென்சரும் சுப்பிரமணியமும் ஒரு கிளாஸ்மேட். சுப்பிரமணியம் வந்து தாமஸ் கென்சர்ட்டை வந்து எங்கேயாவது ரைட் போகும், ஏதாவது வாகனம் எடுக்கலுமான்னு கேட்டதுக்கு Thomas Kinser வந்து வீட்டில் பேரண்ட்ஸுடைய வேனை கொண்டு வந்துள்ளார். ரெண்டு பேருமே எங்கேயோ ரைட் போயிருக்கிறாங்க. ரைட் போனால் பிறகு வழக்கம் போல் Thomas Kinser வந்து தன்னுடைய அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்க்கிங் லாட்டில் வந்து தன்னுடைய வாகனத்தை வந்து பார்க் பண்ணி உள்ளார். ஆனால் Thomas Kinser அந்த வாகனத்தை பார்க் பண்ணதை யாருமே பார்க்கவில்லை. அதுதான் தாமஸ் கென்சருடைய கடைசி நாளாக கூட இருந்தது. இப்போ தாமஸ் காணாமல் போனது 1980ஆம் ஆண்டு டிசம்பர்.
9 மாதத்துக்கு பிறகு 1981ஆம் ஆண்டு செப்டம்பரில் தான் தாமஸ் த பாடியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ தாமஸோட கடைசியாக இருந்தது சுப்பிரமணியன் தான். 1982ஆம் ஆண்டு மட்டும் இந்த கேஸ் இழுபட்டு கொண்டே போகின்றது. யாரு குற்றவாளின்னு கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க, ஒரு எவிடன்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. சுப்பிரமணியத்தை வந்து 1982ஆம் ஆண்டு தாமஸ் கொலை வழக்கில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த அரெஸ்ட் பண்ணுற நாளில் வந்து சுப்பிரமணியத்துடைய பேரண்ட்ஸ் வந்து ஜெர்மனில் இருக்கிறாங்க, அமெரிக்காவில் இல்லை. ஸோ சுப்பிரமணியத்துக்கு அந்த டைமில் எந்த ஒரு உதவியும் இல்லை. அதே நேரத்தில் சுப்பிரமணியத்தை அரெஸ்ட் பண்ணும் பொழுது அவங்களுக்கு பெயிலுமே எடுக்க முடியாத மாதிரி தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. 1983ஆம் ஆண்டு சுப்பிரமணியத்தை வந்து சென்டென்ஸு லைஃப், அதாவது ஆயுள் கைதியாக தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஃபேமிலி சுப்பிரமணியம் இன்னசென்ட் என்று சொல்லி ஃபைட் பண்ணுறாங்க. ஆனால் கோர்ட் முடிவு பண்ணிட்டு சுப்பிரமணியம் தான் கொலையாளி என்று. இந்த ட்ரையலில் வந்து ஒரு ஐ விட்னஸும் இல்லை, எந்த ஒரு டிரெக்டான எவிடன்ஸுமே இல்லை. அதே நேரத்தில் இந்த கொலையில் யூஸ் பண்ணப்பட்ட வெப்பனை இன்னுமே கண்டுபிடிக்கவில்லை. இந்த கொலை எப்போ நடந்ததுன்னு யாருக்குமே இதுவரை தெரியாது. இப்போ சுப்பிரமணியன் தான் கொலையாளின்னு இவங்க எப்படி முடிவு பண்ணினாங்க? ஒரு சிறுவன், ஒரு டீன் வந்து இன்வெஸ்டிகேஷனில் வந்து தான் சுப்பிரமணியத்தை ஒரு கை துப்பாக்கியோட நேரடியாகவே பார்த்துருக்கிறன்னு சொல்லி சாட்சி கூறியுள்ளார். இப்போ சுப்பிரமணியத்தோடைய இன்வெஸ்டிகேஷனில் வந்து சுப்பிரமணியம் கூறியுள்ளார் தனக்கு 25 கலிபர் உள்ள ஒரு துப்பாக்கி வாங்க தான் ஆசை என்று. ஆனால் சுப்பிரமணியம் அந்த துப்பாக்கியை வாங்கவே இல்லை. இப்போ தாமஸ் கொலை செய்யப்பட்ட துப்பாக்கி குண்டு வந்து சுப்பிரமணியம் வாங்க ஆசைப்பட்ட அதே துப்பாக்கியில் இருக்கிற குண்டினால் தான் தாமஸ் கொல்லப்பட்டுள்ளார். இப்போ சந்தேகம் வந்து சுப்பிரமணியன் தான் தாமஸை கொன்றிருக்க வேண்டும். அதே நேரத்தில் சிறுவன் சொன்ன சாட்சி சுப்பிரமணியம் ஆசைப்பட்ட துப்பாக்கி, தாமஸ் கொல்லப்பட்ட குண்டு, இந்த மூன்றையும் வைத்து பார்க்கும் பொழுது சுப்பிரமணியன் தான் தாமஸை கொலை செய்துள்ளார். மர்டர் வெப்பனை வந்து எங்கேயோ ஒளித்து வைத்துள்ளார். இதுதான் இந்த கேஸோட முடிவு. So life sentence with no parole. Subramaniam ஆயுள் கைதி, வெளியில் வரவே முடியாது சாகும் வரை. இதுதான் சுப்பிரமணியத்துடைய ஒரு தண்டனையாக இருந்தது. இந்த ஃபேமிலி சுப்பிரமணியம் ஒரு இன்னசென்ட், எங்களுக்கு இன்னும் ஒரு ட்ரையல் டேட் ஒன்று தாங்கன்னு சொல்லி சரியாக 6 வருஷத்துக்கு பிறகு கஸ்டடியிலேருந்து சுப்பிரமணியத்துக்கு இன்னும் ஒரு ட்ரையல் டேட் கொடுக்கப்பட்டது. அதாவது 1988ஆம் ஆண்டு. அதே கோர்ட், அதே ஜட்ஜ், அதே ஜூரி, அதே ப்ரொசிக்யூட்டர், முடிவும் அதே தான். சுப்பிரமணியன் தான் இந்த கொலையை செய்தார் என்று அதே இடத்துலையுமே திரும்பவும் நிரூபிக்கப்பட்டது. 2022ஆம் ஆண்டு 40 வருடங்களுக்கு பிறகு இந்த கேஸில் ஒரு திருப்பம். FBI investigate பண்ணி பார்க்கும் பொழுது தாமஸ் கொல்லப்பட்டது சுப்பிரமணியன் வாங்க இருக்கிற அந்த துப்பாக்கினால அல்ல, இது வேற ஒரு துப்பாக்கினால தான் சுடப்பட்டுள்ளார்.
புல்லட்டில், அதாவது துப்பாக்கி புல்லட்டில் வித்தியாசம் உள்ளதென்று. சுப்பிரமணியம் ஆசைப்பட்டு வாங்கியிருந்த துப்பாக்கி 25 கேலிபர் பிஸ்டல். ஆனால் தாமஸ் கொலை செய்யப்பட்டுள்ளது வந்து 22 கேலிபர் பிஸ்டல்னால இங்கே புல்லட்டில் வித்தியாசம் உள்ளது. இந்த பொடியில் வந்து இந்த புல்லட்டில் சைஸை வச்சு தான் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இருந்த ஒரு பெரிய எவிடன்ஸுமே இதுதான். இப்போ வந்து இந்த க்ரைமில் வந்து மர்டர் வெப்பன் வந்து மாறுபட்டுள்ளது. ஸோ ஆகஸ்ட் 2025ஆம் ஆண்டு சென்டர் கண்ட்ரி ஜட்ஜ் ஜானத்தன் கிரண்டி அவர்கள் வந்து சுப்பிரமணியத்தை வந்து அக்டோபர் 3ஆம் தேதி ரிலீஸ் பண்ண சொல்லி ஆர்டர் போட்டுள்ளார். சுப்பிரமணியத்துக்கும் இந்த கொலைக்குமே எந்த சம்பந்தமும் இல்லை, எவிடன்ஸ் இல்லை என்று. இதுதான் அமெரிக்காவில் Pennsylvania வில் லாங்கஸ்ட் கேஸ், அதாவது jail தண்டனை அதிகமாக வழங்கப்பட்ட ஒரு நபராக சுப்பிரமணியம் கருதப்படுகின்றார். எந்த ஒரு குற்றமும் செய்யாமல் 43 வருடம் வந்து jail தண்டனையை அனுபவித்துள்ளார். இவர் இவ்வளவு காலமும் ஜெயிலில் சும்மா இருக்கவில்லை. MBA முடித்துள்ளார். பிஸ்னஸ் வந்து மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் முடித்துள்ளார். இவருடைய தாயார் வந்து 34 வருடமாக ஒவ்வொரு கிழமையும் வந்து இவரை விசிட் பண்ணி போயுள்ளார். இவருடைய தாயார் 2016ஆம் ஆண்டு இறைவனடி சேர்ந்துள்ளார். அதே நேரத்தில் இவருடைய தந்தையார் 2009ஆம் ஆண்டு இறைவனடி சேர்ந்துள்ளார். இதோட இந்த கேஸ் முடியவில்லை. அக்டோபர் 3ஆம் தேதி இவர் 43 வருட சிறை தண்டனையின் பின் செய்யாத ஒரு குற்றத்துக்கு அனுபவித்துட்டு இப்போ வெளியில் வருகின்றார். வெளியில் வந்து ஒரு சில நிமிடங்களில் வந்து இவரை ICE, அதாவது அமெரிக்கன் போர்டர் சர்வீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி இந்தியாவுக்கு டிபோர்ட் பண்ணுறதுக்கு. 1980ஆம் ஆண்டு சுப்பிரமணியத்துக்கு 19 வயது. இந்த 19 வயதில் வந்து சுப்பிரமணியம் அவர்கள் வந்து அமெரிக்காவில் ஒரு போதைப் பொருள் கடத்தல் உள்ள ஈடுபட்டுள்ளார். போலீஸ்கிட்ட பிடிப்பட்டுள்ளார். கேஸ் கூட ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அவர் அக்செப்ட் பண்ணியுள்ளார், இந்த மாதிரி காரியத்தை இனிமேல் நான் செய்ய மாட்டேன் என்று. இப்படி ஒரு சம்பவம் நடந்துள்ளது. இந்த கேஸ் நடந்து கொண்டு இருக்கும் பொழுதுதான் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து தாமஸ் அவர்களின் கொலை வழக்கில் பிடிப்பட்டு ஜெயிலுக்கு போனார். இப்போ என்னென்னு சொன்னால், இந்த கேஸ் முடிஞ்சு சுப்பிரமணியம் அவர்கள் வெளியில் வரும் பொழுது இந்த ICE வந்து பழைய 1980ஆம் ஆண்டுக்கான போதைப் பொருள் கேஸை வந்து இப்போ திரும்பவும் இதை கொண்டு வராங்க. இப்போ இருக்கிற டொனால்ட் ட்ரம்போட ஆட்சியும் படி யார் போதைப் பொருளில் ஈடுபட்டாலுமே நாடு கடத்தப்படுவார்னு தான் கூறப்பட்டுள்ளது. அவரை அப்போ பிடிக்கும் பொழுது பெர்மனன்ட் ரெசிடென்ட் இல்லாட்டி க்ரீன் கார்டில் இருந்திருக்கலாம். சிட்டிசனாக சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கவில்லை. அதனால் வந்து இப்போ ICE வந்து இவரை டிப்போர்ட் செய்கிறதுக்காக மறுபடியும் கைது செய்துள்ளது. இப்போ இந்த ஃபேமிலி வந்து இப்போ ஃபைட் பண்ணுறாங்க. 43 வருடம் செய்யாத ஒரு கொலைக்காக ஜெயிலுக்கு போய் இப்போ தான் வந்துள்ளார். அதே நேரத்தில் சுப்பிரமணியம் வந்து 9 மாத கை குழந்தையாக தான் அமெரிக்காவுக்கு வந்தவர். இப்போ அவருக்கு இந்தியாவில் நண்பர்களும் இல்லை, எல்லாருமே canada, அமெரிக்காவில் தான் உள்ளனர். இந்தியாவுக்கு திருப்பி போனாலும் இந்தியா எப்படி இருக்கும், வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும் என்று கூட Subramanyam அவர்களுக்கு தெரியாது என்று இப்போ ஒரு கேஸை வந்து ஐஸுக்கு அகேன்ஸ்டாக போட்டுள்ளது. ஆனால் இப்போ இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய சட்டத்தின்படி போதைப் பொருளில் யார் ஈடுபட்டாலுமே புது சட்டத்தின்படி நாடு கடத்தப்படுவார் என்று ஒரு சட்டம் ஒன்று அமெரிக்காவில் உள்ளது. இந்த கேஸ் இப்போ ஒரு ஒன் கோயிங் கேஸாக தான் போகின்றது. இதில் அப்டேட் வந்து வரும் காலங்களில் தான் தெரியும். சுப்பிரமணியத்தை வந்து இந்தியாவுக்கு டிப்போர்ட் பண்ணுவாங்களா, இல்லாட்டி சுப்பிரமணியத்துக்கு ஒரு புதிய வாழ்க்கை பேஸை அமெரிக்காவில் அமைத்து கொடுப்பாங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.